Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் கொத்தமல்லியும் தேங்காயும் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா சூப்பரான சுவையான ஒரு துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சா பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அல்லது கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு சட்னியாக நம்ம வந்து தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த கொத்தமல்லி துவையல் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இன்றைக்கி நான் செய்கிற அளவு வந்து தாராளமாக ஒரு மூணு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் செவக்க இதை வறுத்துக்கலாம். கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வரட்டும். இது கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஆறு மிளகாய் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் காரமாக இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாட்டில் போ போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாய் பருப்பு எல்லாம் நல்லா வறுபடட்டும். இதெல்லாம் நல்லா வறுபட்டது கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் சின்ன துண்டளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். ரெண்டு புளியங்கொட்டை சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நீங்கள் துருவலாக சேர்த்துக்கலாம், அல்லது நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி பீசஸாக போட்டிருக்கேன். தேங்காய் துண்டுகளாகவும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இந்த சூட்லேயே தேங்காய் துண்டு போட்டு ஒரு நிமிஷம் அப்படி இந்த சூட்டில் வறுத்துக்கோங்க. இது கூட நல்லா ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை கழுவி இதில் சேர்த்துடலாம். வெறும் இலை மட்டும் இல்லாமல் தண்டோடு சேர்த்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். இந்த வாணலியுடைய சூட்டுக்கே ஒரு நிமிஷம் இப்படி கலந்து விட்டிங்கன்னா இந்த கொத்தமல்லி எல்லாம் லேசாக வதங்கிரும். ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டாம், ஸ்டவ் ஆஃப்லேயே இருக்கட்டும். இந்த சூட்லேயே இதை வந்து வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்தாலே போதுங்க. அப்போ தான் அதோடைய அந்த பச்சை வாசனையோடைய டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ரொம்ப பெரிய ஜாராக இல்லாமல் சின்ன ஜாரில் போட்டுக்கோங்க. அப்போ நல்லா வந்து அரைப்படும். இப்போ எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இது கூட ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே கொத்தமல்லி இலையிலிருந்த அந்த ஈரப்பதம், தேங்காயில் இருக்க ஈரப்பதமே போதுமான அளவுக்கு இருக்கும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றிடலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி வச்சிட்டிங்கன்னா ஆளுக்கு ஒரு உருண்டை போட்டு சாப்பிட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக சாதம் வச்சு இந்த கொத்தமல்லி துவையல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான டேஸ்டியான கொத்தமல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு. அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ஒரு பருக்க சாதம் கூட மிஞ்சாது. அந்த அளவுக்கு நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும்.
இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.